கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்குரிய பகுதி நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூணு. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிற விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆமென். இங்கே பாவத்தை மறைச்சு தன்னுடைய ஆசீர்வாதங்கள்லாம் விட்டு ஓடின ஒரு மனுஷனை பார்க்கலாம். ஆதாம் முதல் மனிதன். ஆதாம் ஏவாள் அவங்க ரெண்டு பேரும் புசிக்கக்கூடாதுன்னு சொன்ன கனியை புசிச்சு ஏசப்பா வந்து கேட்கும்போது ஏசப்பா ஃபஸ்ட்டு வந்து தேடுறாங்க. இவங்க வந்து நிர்வாணிகளாக இருக்காங்கன்னு சொல்லி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஏசப்பா அவங்கக்கிட்ட கூப்பிட்டு, நாங்கள் நான் சொன்னதை நீங்கள் ஏன் கேட்கல, நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த ஃப்ரூட்டை ஏன் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆதாம் வந்து ஏவாள் மேலே வந்து பழி போடுறாரு, அவங்க கொடுத்ததுனால நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி. இப்போது இவங்க வந்து இந்த இதை வந்து அறிக்கையிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த பா பாவத்தை விட்டுருந்தாங்கன்னா இப்போ இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய காரியங்கள் என்னென்னமோ நிறைய பெரிய அதிசயங்களை நம்ம பார்த்துருப்போம். பட் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ ஏசப்பா வந்து கானான் அந்த Eden's garden லேருந்து அவங்கள வந்து வெளியில் அனுப்புகிறாங்க. ஆனால் தானியேலை பாருங்கள், தானியேல் ஒன் ஒன்பது இருபதில் இப்படி நான் சொல்லி ஜெபம் பண்ணி என் பாவத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அறிக்கையிட்டு என் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்திற்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செலுத்தி கொண்டிருந்தேன். ஆமென். இங்கே தானியேல் வந்து அவங்களுடைய பாவத்தையும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவத்தையும் கர்த்தருக்கு முன்னாடி அறிக்கையிட்டு அதை விட்டுட்டு ஏசப்பாவுடைய பர்வதத்தில் இருக்க பர்வதத்து பர்வதத்துக்காக காத்திருக்காரு. தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்காக காத்திருக்காரு. ஸோ இப்போ நாமளும் கூட ஏசப்பா கிட்ட நம்மளுடைய பாவங்களை அறிக்கையிட்டு, அது எவ்வளோ பெரிய பாவமாக இருக்கலாம், ஆனால் ஏசப்பா அதை மன்னிக்கிறதுக்கு ரொம்ப தயாராக இருக்காங்க. ஏசப்பா வந்து தன்னோட பிள்ளைகளை எப்படியாவது எல்லா பிரச்சனைகள்லேருந்து எல்லா பாவங்கள்லேருந்து விடு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்தாரு. ஸோ இப்பயும் கூட நம்ம ஒன்று யோவான் ஒன்று எட்டை பார்க்கும்போது நமக்கு பாவம் இல்லை என்ப என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. இன்னுமே நான் பாவிலாம் இல்லை, நான் எந்த பாவமும் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. மனுஷங்கன்னா கண்டிப்பாக வந்து பாவம் பண்ணியிருப்பாங்க. இந்த உலகத்தில் பிறந்து பாவமே செய்யாத ஒருத்தர் ஏசப்பா மட்டும்தான். ஆனால் நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் வந்து சிலுவையில் அறையப்பட்டார். ஸோ இந்த வேளையில் நம்ம வந்து ஏசப்பா கிட்ட கேட்போம், ஏசப்பா இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே ராஜா எங்களுடைய பாவங்களை நாங்கள் அப்பா அறிக்கையிட்டு விட்டு விடுவதற்கான இரக்கத்தை நீர் எங்களுக்கு தாங்க அப்பா, அதற்கான ஞானத்தை தாங்க ஆண்டவரே, அதற்கான கிருபையை நீர் எங்களுக்கு தாங்க ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.